Welcome to Tamil Genius. இந்த வீடியோவில் 5 இன்ட்ரெஸ்டிங்கான riddles தான் விளையாட போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்த கேள்வியோட ஆன்சர் என்னன்னு பாத்திரலாம். நான் லாஸ்ட் வீடியோல கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த பிக்சர்ல அப்சர்வ் பண்ணி இந்த பிக்சர்ல இறந்து போன நபரை யார் கொலை செஞ்சதுன்னு கேட்டிருந்தேன். உங்களை நிறைய பேர் இந்த கேள்விக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணிருந்தீங்க. ஆன்சர் பண்ண எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி இரண்டாவது நபர் தாங்க அந்த நபரை கொலை பண்ணியிருக்காரு. இது எப்படி நீங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம்னா, அங்க உள்ள ரெண்டு பேர்ல இரண்டாவது நபர் காலில் ஒரு ஷூ மாட்டியிருக்காரு. அவர் மாட்டிருக்க ஷூ பாத்தீங்கன்னா சாக்ஸ் போடாம மாட்டியிருக்காரு. அதுவே இறந்து போன நபரை பாத்தீங்கன்னா அந்த நபர் காலில் வெறும் சாக்ஸ் மட்டும்தான் இருக்கு, ஷூ இல்ல. சோ அதனால இரண்டாவது நபர் அந்த நபரை கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவரோட ஷூ எடுத்து இவர் மாட்டியிருக்காரு. இதே ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க, இன்னைக்கான முதலாவது riddle என்னன்னு பார்க்கலாம். ஒரு நாள் ஆபீசர் ஜான் அவரோட வெக்கேஷனை ஜாலியா ஸ்பெண்ட் பண்றதுக்காண்டி பக்கத்துல ஏதாவது சிட்டில ஃபாரஸ்ட் இருக்கான்னு தன்னோட லேப்டாப்ல எடுத்து சர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சர்ச் பண்ணிட்டு இருக்கிறப்ப பக்கத்துல ஆபீசர் ஜானுக்கு நிறைய ஃபாரஸ்ட் இருக்க தெரிய வருது. அதுல ஒரு ஃபாரஸ்ட் ரொம்ப அழகாவே இருக்கு. இன்டர்நெட்ல அந்த ஃபாரஸ்டோட போட்டோஸ் எல்லாம் எடுத்து பாக்குறாரு. அப்போ அந்த போட்டோஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஆபீசர் ஜானுக்கு அந்த போட்டோ ஒரு வழியா ஃபேக்கான போட்டோவா இருக்குமா அப்படின்னு தோணுது. இந்த ரிடில்ல உங்களுக்கு என்ன கேள்வினா, இந்த போட்டோ ஒரிஜினல் போட்டோவா இல்ல எடிட் பண்ண போட்டோவா? இந்த ரிடிலுக்கு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 1 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க, ஆன்சரை நான் பார்க்கலாம். நீங்களா சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களா கெஸ் பண்ண மாதிரி 100% இது ஒரு ஃபேக்கான போட்டோ, இது ஒரு எடிட் பண்ண போட்டோ. இது எப்படி ஆபீசர் ஜான் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருக்காருன்னா, அந்த போட்டோல நிறைய மரங்கள் இருக்கு. அந்த மரங்களோட நிழல் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே டைரக்ஷன்ல இருக்கு. ஆனா இந்த மரத்தோட நிழலோட டைரக்ஷன் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு. சோ அதனால இது ஒரு ஃபேக்கான போட்டோ, இது எடிட் பண்ண போட்டோன்னு ஆபீசர் ஜானுக்கு சந்தேகம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களை வச்சு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இதே ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க, இன்னைக்கான இரண்டாவது riddle என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆபீசர் ஜான் அந்த சிட்டி பக்கத்துல உள்ள ஃபாரஸ்ட்ல ஒரு ஃபாரஸ்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வெக்கேஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஆபீசர் ஜான் கூட ஒர்க் பண்ற ஆபீசர் ஜேம்ஸையும் கூட்டிக்கிட்டு அந்த ஃபாரஸ்ட்டுக்கு வெக்கேஷன்ல ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஃபாரஸ்ட்ல ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஆபீசர் ஜான் அந்த ஃபாரஸ்ட்டை விட்டு திரும்ப போறப்போ ஈவினிங் டைம் ஆயிருது. ஈவினிங் டைம் ஆனனால அந்த ஃபாரஸ்ட்ல இருந்து வெளில போறதுக்கு மொத்தம் அங்க ரெண்டு வழி இருக்கு. அந்த ரெண்டு வழியில ஏதோ ஒரு வழி அந்த ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியில இருந்து சிட்டிக்குள்ள போற வழி. இப்போ ஆபீசர் ஜான் அந்த ரெண்டு வழியில ஒரு வழி நார்த் சைடு, இன்னொரு வழி சவுத் சைடு. இப்போ இந்த ரெண்டு வழியில ஆபீசர் ஜான் அந்த ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியில போறதுக்கு நார்த் சைடு போனார்னா ஈஸியா அந்த ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியில போயிடலாம். ஆனா ஆபீசர் ஜான்க்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஃபாரஸ்ட் ரொம்ப பழமையான ஃபாரஸ்ட்னால ஒருவேளை இந்த நார்த் சவுத் போர்டு தப்பான டைரக்ஷனை குறிக்குமோ அப்படின்னு ஆபீசர் ஜானுக்கு தோணுது. இந்த ரிடில்ல உங்களுக்கு என்ன கேள்வினா, இந்த நார்த் அண்ட் சவுத் போர்டு கரெக்டான டைரக்ஷன்ல இருக்கா இல்ல தப்பான டைரக்ஷன்ல இருக்கான்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல 2 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களாம் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களா கெஸ் பண்ண மாதிரி அந்த ரெண்டு போர்டும் எக்ஸாக்டா சேமா இருக்குங்க. அதாவது நார்த் போர்டு நார்த் டைரக்ஷனை குறிக்குது, சவுத் போர்டு சவுத் டைரக்ஷனை குறிக்குது. இது எப்படி நீங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம்னா, நான் அந்த ரிடில நரேட் பண்றப்போ இது என்ன டைம்னு சொன்னா ஈவினிங் டைம்னு சொன்னேன். ஈவினிங் டைம் அப்போ சூரியன் மறையிறப்போ வெஸ்ட் சைடு சூரியன் மறையும். சோ நமக்கு அந்த நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட் டைரக்ஷனை, அதாவது சூரியன் இருக்க சைடை வெஸ்டா வச்சு நம்ம திருப்பினோம்னா நமக்கு எல்லா டைரக்ஷனும் இங்க பெர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். சோ இதை வச்சு ஆபீசர் ஜான் ரொம்ப ஈஸியா இந்த போர்டு கரெக்டா இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதே ஆன்சரை நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையில ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க மூணாவது ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த நபர் கையில ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு அவரோட தாடி எல்லாம் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு நபர் கையில பெரிய பலூனை வச்சுக்கிட்டு ஒரு குண்டூசியை கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நபர் அந்த பலூனை உடைச்சாங்கன்னா இந்த கையில கத்தி வச்சிருக்க நபர் இறந்து போவாரா இல்ல மாட்டாரான்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 3 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களாம் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களாம் கெஸ் பண்ண மாதிரி கண்டிப்பா இந்த நபர் இறந்து போயிருவாங்க. இது எப்படி நீங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம்னா, இந்த நபருக்கு பின்னாடி உள்ள நபர் கையில அந்த குண்டூசி வச்சு அந்த பலூனை உடைச்சாருன்னா கண்டிப்பா சத்தம் பலமா வரும். அந்த சத்தம் திடீர்னு அவருக்கு ஒரு அதிர்வை ஏற்படுத்துறதுனால அவர் பயத்துல கத்தி அவரோட கழுத்துல வச்சிடலாம். அப்படி கத்தியை கழுத்துல வச்சு தெரியாம கட் பண்ணிட்டாருன்னா அந்த நபர் இறந்து போறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்கு. இதே ஆன்சரை நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையில ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க நாலாவது ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த பிக்சர்ல உள்ள மங்கி இப்ப அந்த பனானாவை எடுக்கிறதுக்கு எந்த வழியா போனா பனானாவை எடுக்க முடியும்? நம்பர் 1ஆ இல்ல நம்பர் 2வா இல்ல நம்பர் 3யா? இந்த ரிடிலுக்கு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 4 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களா சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களாம் கெஸ் பண்ண மாதிரி அந்த மங்கி அந்த பனானாவை எடுக்கிறதுக்கு நம்பர் 3ங்கிற வழியை சூஸ் பண்ணுச்சுன்னா ஈஸியா அந்த பனானாவை அந்த மங்கி எடுத்து சாப்பிட்டுறலாம். 3ங்கிற வழி தான் சரியான ஆன்சர்னு நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையில ஜீனியஸ் தாங்க.
சரி வாங்க அஞ்சாவது ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த பிக்சர்ல அந்த முயல் குட்டி அங்க உள்ள கேரட் எடுக்கிறதுக்கு எந்த வழியை சூஸ் பண்ணி போனா அந்த கேரட்டை ஈஸியா எடுத்துட முடியும். இங்க உள்ள 4 வழியில எந்த வழின்னு கண்டுபிடிங்க. அதாவது முதலாவதா வழியா, இல்ல இரண்டாவதா உள்ள வழியா, இல்ல மூணாவதா உள்ள வழியா, இல்ல நாலாவதா உள்ள வழியா, இல்ல அஞ்சாவதா உள்ள வழியா, எந்த வழின்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 5 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களா சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி அந்த முயல் கொட்டி முதலாவது அவளை வழியை சூஸ் பண்ணுச்சுன்னா ஈஸியா அந்த கேரட்டை நோக்கி போய் எடுத்துடலாம். இதே ஆன்சர் நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க ஆறாவது ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இந்த பிக்சர்ல நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த பிக்சர்ல மொத்தம் 5 பேர் இருக்காங்க. இங்க உள்ள 5 பேர்ல யாரோ ஒரு நபருக்கு மட்டும்தான் அந்த வீட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 5 பேருக்கு முன்னாடியும் 5 வழி இருக்கு. இந்த 5 பேர்ல யாரால அந்த வீட்டுக்கு போக முடியும்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 6 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களா சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி மேல இருந்து இரண்டாவது உள்ள லேடி தான் அங்க உள்ள வழியில அந்த வீட்டுக்கு அவங்களால தான் போக முடியும். இதான் அந்த வழி. இதே ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்க உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க லாஸ்ட் ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கான ரிடில். இந்த ரிடிலுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ண போறீங்க. இந்த ரிடிலோட ஆன்சரை நான் பொதுவா நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணுவேன். இந்த ரிடிலோட ஆன்சரை நீங்க எப்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், அப்புறம் கமெண்ட் செக்ஷன், அப்புறம் ஐ கார்டு, இது மூணுல உள்ள ஆன்சர் ஃபார் லாஸ்ட் ரிடில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இதோட ஆன்சரை நீங்க எப்பவே தெரிஞ்சுக்கலாம். இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த பிக்சர்ல நம்ம இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் லிக்விட ஃபில் பண்ணோம்னா இங்க உள்ள கிளாஸ்ல எந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் அந்த லிக்விட் ஃபில் ஆகும்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 7 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. நீங்க எல்லாரும் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க இதோட ஆன்சரை இப்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், கமெண்ட் செக்ஷன், அப்புறம் ஐ கார்டு, இது மூணுலையும் காமனா ஆன்சர் ஃபார் லாஸ்ட் டேன்னு உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இதோட ஆன்சர் நீங்க இப்பவே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நாங்க இது மாதிரி தினமும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸ் அப்லோட் பண்ணி அதை நீங்க உடனே பார்க்கணும்னா மறக்காம Tamil Genius YouTube channel subscribe பண்ணுங்க. அது கூட வர பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். நம்மளோட தமிழ் ஜீனியஸ் 2.0 யூடியூப் சேனல்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி டிஸ்கிரிப்ஷன்ல தமிழ் ஜீனியஸ் 2.0 யூடியூப் சேனல் லிங்கை கிளிக் பண்ணி அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல்லையும் உங்களுக்கு எக்கச்சக்கமான riddles வீடியோஸ் இருக்கு. நீங்க இந்த வீடியோவை இதுவரையும் பார்த்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை இதுவரையும் பார்த்ததுக்கு உங்க எல்லாருக்கும் thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன்.